Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த வார விடுமுறையை ஒரு பண்டிகை கோலாகலத்தை கொண்டாடுற அளவுக்கு வந்து மாற்றிருக்கு அஜித்தோட Good Bad Ugly படத்தோட இரண்டாவது சிங்கிள். அந்த முதல் சிங்கிள் ஓஜி சம்பவம் அப்படின்னு வந்தது. அதை பார்த்துட்டே வந்து பல பேர் வந்து இந்த பாட்டுக்கு தேட்டர் எப்படி வந்து அல்லோல் போட, ரசிகர்கள் எப்படி கொண்டாடுவாங்க அப்படியெல்லாம் பேசியிருந்தாங்க. நிறைய வீடியோ பதிவுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பாட்டை பார்த்த பிறகு சொல்ல வர்ற விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஒவ்வொரு தேட்டருக்காரங்களுடைய அந்த சீட்டும் டாப்பும் பத்திரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் வந்து இந்த இரண்டாவது சிங்கிள் வந்து வெளியாகி இருக்கு. தரமான செய்கைன்ற மாதிரி வந்து வெளுத்திருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் ஜிவி பிரகாஷ்குமார் அவர் மியூசிக்கு, இந்த பக்கம் வந்து அனிருத் அவர் சிங்கர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவார், ரசிகர்களுக்கு வந்து ஒரு உச்சக்கட்ட விருந்து அப்படின்னு சொல்லலாம் இந்த பாட்டு. என்னடா அவ்வளோ நல்லா இருக்கா, அவ்வளோ கிளாஸாக இருக்கான்னா, இதில் வந்து நீங்கள் கிளாஸு அல்லது வரிகளுக்கான அர்த்தம் இதெல்லாம் வந்து தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த படம் வந்து ரசிகர்களை குஷிப்படுத்துறதுக்குன்னே பார்த்து பார்த்து உருவாக்கின ஒரு பாட்டு. இந்த பாட்டை பார்த்து முடித்த பிறகு வந்து எனக்கு இந்த இயக்குனரோட மென்டாலிட்டி என்ன, இவர் என்ன நோக்கத்தில் இந்த படம் பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக தெரியுது. ரசிகர்களை வந்து படம் முழுக்க வந்து ஆட வைக்கணும், உற்சாகப்படுத்தணும், விசிலடிக்க வைக்கணும், அவங்கள வந்து எப்பயுமே வந்து அந்த வைப்லேயே வச்சிருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவரோட ஒரே நோக்கமாக இருக்குது. அதில் இந்த God Bless U, அதாவது படத்துக்கு பேர் Good Bad Ugly G B U. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குங்க. நாங்கள் ஏதோ குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் சைடில் தலைப்பை வைக்கல, இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. அது என்னன்னா God Bless U, அதே GBU, அப்படி யோசி யோசிச்சு பாருங்க அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வைக்கிறாரு இயக்குனர். இந்த God Bless U மாமே அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாட்டோட வரிகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து மாசுன்னா மாஸ், அப்படி ஒரு ரசிகர்களை வந்து உற்சாகத்தில் வந்து கொண்டாட வைக்கிற அளவுக்கு வந்து அந்த பாடல் வரிகளை வந்து எழுதியிருக்காரு. ரோகேஷ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அனிருத் பாட்டு பாடியிருக்காரு. அதில் அனிருத் பாடி முடித்த உடனே வந்து ரேப் ஒன்று வருது. அது பால் டப்பா அப்படிங்கிற அந்த இளைஞர் வந்து பாடியிருக்காரு. அந்த ரேப்பை எழுதி பாடியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு உண்மையிலே. பொதுவாக எனக்கு இந்த மாதிரி ரேப்பு, இந்த மாதிரி கானா இதிலெல்லாம் பெரிய ஈடுபாடெல்லாம் கிடையாது. நம்ம ஓப்பனாக சொல்கிறேன். நம்ம வந்து என்ன பாட்டுன்னா இளையராஜா, அல்லது அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஏஆர் ரஹ்மான், இப்படி நம்ம நம்மோட டேஸ்ட், நம்முடைய ரசனை இப்படி. அனிருத் வந்த பிறகு வந்து நம்ம அப்படியே வந்து அள்ளிட்டு போயிட்டார். ஏன்னா இன்றைய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும், அதே போல் நம்மளை ஆட வைக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு மியூசிக் போடுறதுல அனிருத் வந்து அவர் ரொம்ப தேர்ந்த இசையமைப்பாளர் ஆயிட்டார். இப்போ GV Prakash வந்து அந்த லிஸ்டில் வந்துட்டார். அது குறிப்பாக எனக்கு அசுரன் படத்துக்கு பிறகு GV Prakash மேலே வந்து ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. ஏன்னா அது வரைக்கும் வந்து நான் ஜிவி பிரகாஷோட பாட்டெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே நான் எடுத்துக்கிட்டதே கிடையாது. அவரோட இசையை வந்து நான் ஒரு இசையாகவும் பார்க்கறதில்ல. அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன், அவருக்குன்னு ஒரு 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 தீம் வச்சுருக்காரு, அந்த அதில் வந்து அவர் ஏதோ பாட்டு போடுறாரு, அப்படித்தான் வந்து நான் எடுத்துக்கு வந்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த அசுரன் படத்தில் பாடல்களாகட்டும் அதே போல் பின்னணி இசையாகட்டும் உருக்கி எடுத்துட்டார் மனுஷன். அப்பயே வந்து ஓகே, இந்த பையன் வந்து சரியான தீம், சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சா வந்து தன்னை நிரூபிக்கிற ஒரு நல்ல ஒரு கலைஞன் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வந்தது. அதன் பிறகு பல படங்களில் வந்து GV Prakash வந்து தன்னோட திறமையை வந்து நிலைநாட்டியிருக்காரு. இன்னொன்று வந்து அவர் என்னதான் ஏஆர் ரஹ்மானுடைய ரிலேட்டிவ்னா கூட உணர்வால் மனசால வந்து இளையராஜாவோட மிக தீவிரமான ரசிகர். அது அவருடைய பல பாடல்களில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வெளிப்படும். நீங்கள் இந்த குட் பேட் அக்லியோட ரெண்டாவது பாட்டை கேட்டிங்கன்னா பாட்டு ஆரம்பிக்கிறது வந்து அனிருத் பேட்டர்னில் ஆரம்பிக்கும். அனிருத் வந்து பேட்டைக்கு போட்டார்ல ஒரு சாங்கு, அதில் அந்த ஆரம்ப அந்த பீட் ஒன்று வரும்ல, நம்ம போட்டு துள்ளாட்டம் போட வச்சு அந்த பீட் அப்படிதான் வந்து இந்த பாட்டை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாட்டை ஸ்டார்ட் பண்ணி அந்த பீட் அப்படி ஸ்டார்ட் பண்ணாலும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ராஜா சாரோட எண்பதுகளில் வந்து ஒரு அந்த அந்த மியூசிக் வந்து கொஞ்சம் கொண்டாரு. அப்புறம் அப்புறம் வந்து இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டு அடி வெளுக்கிறாரு. அதுலேயே அந்த ரேப்பில் வந்து தூக்கிட்டு போயிடுது பாட்டு. பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் அர்த்தமெல்லாம் தேடிட்டுலாம் உட்காரக்கூடாது, இதை வந்து என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். கமல் சார் சொல்கிற மாதிரி தான் பழமொழி சொன்னால் கேட்டுக்கணும், அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. அந்த மாதிரி இந்த மாதிரியான வரிகள் இளைஞர்களை கொண்டாட வைக்கிற வரிகள், ரேப்பு. அதே போல் அந்த பாடல் வரியிலும் கூட நீங்கள் அந்த ஒவ்வொரு ஒரு அஜித்தோட அந்த குணத்தை சொல்கிற மாதிரி இந்த படத்தில் அஜித்தோட கேரக்டரை சொல்கிற மாதிரி வந்து ஒரு நான்கு வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப அது வந்து ரொம்ப ரசிக்க வைக்கிற வரிகள். அதாவது இந்த பச இந்த காலத்து பசங்க எளிதில் புரிஞ்சிக்கிற மாதிரி, அதே நேரம் அனைத்து தரப்புமே ரசிக்கிற மாதிரியான அந்த வரிகளை வந்து கொடுத்துருக்காங்க. பேட் ட்ரிப்பை கொடுத்தா கதையை முடிச்சு விடு, ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு வந்தால் பார்ட்டி கொடுத்து விடு அப்படின்ற போகிற அந்த நான்கு அந்த வரிகள் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். இசை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். GV Prakash வந்து இப்போ வந்திருக்கிற இப்போ இருக்கிற GV Prakash வந்து ரஹ்மானோட இன்னொரு வடிவமாக நான் பார்க்குறேன். ரஹ்மான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பீக்கில் வந்து விளையாடினாரோ அதை வந்து GV Prakash இப்போ ஆரம்பிக்கிறாரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நீங்கள் இப்போ இதுக்கு முன்னே ஜிவியோட வீரதீர சூரன், அது வந்து அதில் விக்ரம் ஹீரோன்னா விக்ரம்க்கு இணையான ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யாவும் ஜிவி பிரகாஷும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதை இன்னொரு வாட்டி வந்து நிரூபிக்கிற மாதிரி GV Prakash ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஓஜி சம்பவம் ஒரு த சம்பவம்னா இந்த படம், இந்த பாட்டு, இந்த Good Bad Ugly, அதில் God Bless U பாட்டு வந்து இன்னொரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். நான் திரும்ப சொல்கிறேன், இந்த இரண்டு பாட்டுக்குமே வந்து தியேட்டர் வந்து எப்படி அல்லோல் கல்லோல் பட போகுது அப்படிங்கிறத என்னால் இப்போ கற்பனை பண்ண முடியுது. ஏன்னா அஜித் ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய கேப்பு.
கொண்ட ஒரு படம் வந்தாலே அதை அவங்க லெவலுக்கு வந்து கொண்டாட முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் விடாமுயற்சிக்கு. அதுக்கெல்லாம் வட்டியை முதலமாக சேர்த்து வச்சு செஞ்சிருக்காரு இந்த Adhik Ravichandran. எல்லாருமே வந்து அஜித்தை கொண்டாடுகிற ஒரு இளைஞர்களாக அமைஞ்சது தான் இந்த படத்தோட ஸ்பெஷல். இப்போ Adhik Ravichandran இயல்பிலேயே அஜித்தோட ரசிகர். அதே போல் அனிருத்தும் வந்து அஜித் படங்களுக்குன்னா வந்து அவருடைய இசை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதே போல் GV Prakash அவர் கிரீடம் படத்திலே வந்து அஜித்தோட இணைஞ்சவர், அஜித் மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கிற ஒருத்தர். இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணும்போது வந்து அஜித்துக்கு ஒரு சிகரம் வச்ச மாதிரி வந்து ஒரு பாட்டாக இது அமைஞ்சிருக்கு. அதே போல் அந்த பால் டப்பா அந்த ரேப் வரிகளும் கூட வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அஜித்தை கொண்டாடுகிற மாதிரியான வரிகளாக இருக்குது. இதில் நான் சில இடங்கள்ல வந்து ரஜினி சாரை வந்து கம்பேர் பண்ண மாதிரி அல்லது ரஜினி சாரோட அந்த எலிமெண்ட்ஸ் இதில் வந்த மாதிரி நான் பார்த்தேன். குறிப்பாக வந்து அந்த கேட்டை மூடுற அந்த சீன் வரும்போது எனக்கு இயல்பாகவே பேட்டை ஞாபகம் வந்தது. ஸோ இப்படி எல்லாமா சேர்ந்து ஒரு ரசிகர்கள் வந்து கொண்டாடக்கூடிய மாதிரியான ஒரு இரண்டாவது சிங்கிளை வந்து கொடுத்துருக்காங்க. படம் வெளியாக இன்னும் சரியாக வந்து பத்து நாள் தான் இருக்குது. பத்து நாளைக்கு முன்னாடி வந்து கொடுத்துருக்கிற இந்த பாட்டு வந்து இந்த வைப் இன்னும் பத்து நாளைக்கு தாங்குன்ற அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. படத்துக்கு வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்கும். அதில் வந்து எதுவும் மிகையாக எதுவுமே வந்து சொல்கிறதுக்கு இல்லை. மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது. அதே போல் வந்து படம் வந்து அந்த செலிப்ரேஷனுங்கிறது படம் முழுக்க செலிப்ரேஷனாக இருக்குன்றதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளாக இந்த GBU அந்த பாட்டை வந்து நான் பார்க்குறேன். நல்ல நல்லா பண்ணியிருக்காங்க. இளைஞர்களுடைய இந்த கூட்டு அந்த எஃபர்ட் இருக்குது, அது வந்து கொண்டாடுற மாதிரி இருக்குது.